நம்முடைய இந்திய கலாச்சாரத்திலே நிதி, நிர்வாகம், நியமம் இதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு அரசாங்கம் எனும் பொழுது அதற்குரிய அங்கங்கள், உறுப்புகள் சிறப்பாக செயல்பட்டு அனைத்தும் ஒருங்கிணைந்து நல்ல தலைமையின் கீழ் பணியாற்றி சிறப்பான பலன்களை மக்களுக்கு அளிப்பது நிர்வாகத்தின் நோக்கமாக இருந்து வருகிறது. சுவாமி, அமாத்திய, சுகிருத்து, கோஷ, ராஷ்டிர, துர்க பலம் என்பதாக 7 அங்கங்களை உடைய ஒரு அரசு, அரசாங்கம் என்பதானது மக்களுக்கான பாதுகாப்பு, மக்களுக்கான உணவு, மக்களுக்கான கல்வி, மக்களுக்கான கலாச்சாரம், மக்களுக்கான சுகாதாரம், இப்படி விஞ்ஞான ரீதியிலே, கலாச்சார ரீதியிலே மற்றும் வணிக ரீதியிலே ஒரு நாடு சுபிட்சமாக இருப்பதற்கு ஒரு நாடு மனித நேயத்துடனும் அதே சமயத்திலே போட்டியான இந்த உலகத்திலே பின்தங்கி விடாமலும் இருப்பதற்கு ப்ரையாரிட்டிஸ், தன்னுடைய முன்னுரிமைகளை நிர்ணயித்து கொண்டு செயல்படுகிறது. அப்படி கிராமந்தோறும் சிறந்த ஒரு நிர்வாக முறையை அளித்த நாடாக நம்முடைய பாரதம் விளங்குகிறது. அதிலே தான தர்மங்களும் உண்டு, வியாபாரமும் உண்டு, சேவையும் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. அப்படி சிறந்த கிராம நிர்வாகத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்டிய நம்முடைய தேசம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.